இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த போரில் பாகிஸ்தான் காஷ்மீரினோட சில கிலோமீட்டர் பகுதியை ஆக்கிரமிப்பு பண்ணாங்க. அப்படி ஆக்கிரமிப்பு பண்ண பகுதியை வந்து அவங்க வந்து தன்னோட கட்டுப்பாட்டுக்கு கீழே வச்சுக்கிட்டாங்க. இந்தியாவுக்கு பாகிஸ்தானுக்கும் உடனடியாக ஒரு போர், அமைதி போர் ஒப்பந்தம் வந்துச்சு. அந்த அமைதி போர் ஒப்பந்தத்தில் இந்தியா வந்து முதல்ல போர் நடந்தப்போ அவங்க ஏழு கிலோமீட்டர் உள்ளே வந்துட்டாங்க. ம நம்ம மறுபடியும் ரிட்டன் அடித்து மூணு கிலோமீட்டர் பிடுங்கிட்டோம். மீதி நாலு கிலோமீட்டர் அவங்க கண்ட்ரோலில் இருக்குது. அந்த ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் இருக்கிற காஷ்மீர் மக்கள் வந்து பயங்கரமான துன்பங்களையும் இன்னல்களையும் அனுபவிச்சுட்ருக்கிறாங்க. அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் வந்து கரண்ட்டு பில்லு, இந்த மாதிரி கோதுமை மாவு விலை அதிகம், இந்த மாதிரி அத்தியாவசிய பொருட்களினுடைய விலையேற்றம், இந்த மாதிரி மா கல்வி புறக்கணிப்பு, இந்த மாதிரி பல துன்பங்களை வந்து அனுபவிச்சுட்ருக்கிறாங்க. அவங்க காஷ்மீர் மா பாகிஸ்தான்லேருந்து இரண்டாம் தர குடிமக்களாக வந்து அவங்க வந்து நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதனால் அவங்க வந்து ஒரு கடுமையான போராட்டத்தை வந்து அந்த நாட்டு மக்கள் வந்து முன்னெடுத்துட்ருக்கிறாங்க. இப்போது அந்த அங்கே இருக்கிற மக்கள் இந்தியா கூட சேரணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஒரு போராட்டம் வந்து இந்த கரண்ட்டு பில்லு, இந்த விலைவாசி ஏற்றம், இதை பற்றியெல்லாம் அவங்க வந்து ஒரு போராட்டம் மாதிரி பண்ணுறாங்க. நாங்கள் பாகிஸ்தான் கூட இருக்க விருப்பம் இல்லை, நாங்கள் இந்தியா கூட ஒரு சேர்ந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி கடுமையான போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த போராட்டத்தை வந்து க கண்காணிச்சிட்டு இருக்கிறாங்க. பாகிஸ்தான் வந்து இந்த போராட்டத்தை ஒடுக்கிறதுக்காக அங்கே இருக்கிற தலைவர்கள் வந்து கைது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி பல நிகழ்வுகள் வந்து பாகிஸ்தானில் நடந்துக்கிட்டு இருக்குது. அதே போல் இந்தியா வந்து இராணுவ தளவாடங்கள் பல தளவாடங்களை வந்து ஏற்றுமதி பண்ணி உலக அளவில் முன்னேறிக்கிட்டு இருக்காங்க இராணுவ ஏற்றுமதியில். அதே சமயம் வந்து பாகிஸ்தானும் அதே மாதிரி ஈரானுக்கு சில இப்போ இந்தியாவுக்கு போட்டியாக ஈரானுக்கு சில இராணுவ தளவாடங்களை வந்து ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. ஃப்ளைட்டு இது இது மாதிரியெல்லாம் விற்கிறதுக்காக அவங்க வந்து ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. சைனா வந்து பாகிஸ்தானில் இருக்கிற ஒரு போர்ட்டை வந்து எடுத்து மே மேம்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்தியா வந்து ஈரான் கூட ஒரு ஒப்பந்தம் போட்டு அங்கே இருக்கிற ஒரு போர்ட்டை வந்து இந்தியா வந்து பாகிஸ்தானுக்கு போட்டியாக ஒரு போர்ட்டை வந்து ரெடி தீவிலிருந்து இந்திய இராணுவ வீரர்களை வந்து வெளியேற்றிட்டாங்க. இந்திய இராணுவ வீரர்களை வெளியேற்றினதுக்கப்புறம் அங்கே இருக்கிற டோனியர் ஃப்ளைட்டை வந்து ஆப்ரேட் பண்ணுறதுக்கு தெரியாமல் இங்கே இருக்கிற எங்கள் நாட்டு வீரர்கள் வந்து அந்த ஃப்ளைட்டை வந்து ஆப்ரேட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அந்த நாட்டு இராணுவ அமைச்சரே வந்து சொல்லியிருக்காரு. அது போக மாலத்தீவு வந்து இப்போ இந்தியா கிட்ட முதல்லயே கடன் வாங்கியிருக்கிறாங்க. அந்த கடனை கட்ட முடியல அப்படின்னு சொல்லி இந்தியா கிட்ட வந்து ஃபாரின் மினிஸ்டர் வந்து இந்தியா கிட்ட இந்தியாவுடைய ஃபாரின் மினிஸ்டர்கிட்ட வந்து கொஞ்சம் டைம் கொடுங்க, தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாரு. இந்த மாதிரி சொல்கிறதுக்கு எதுக்கு நீங்கள் இந்தியா அவுட் பிரச்சாரம் பண்ணி நீங்கள் வந்து அவங்க வந்து ஆட்சியை பிடிக்கிறாங்க. இந்தியா அவுட் பிரச்சாரம் பண்ணி ஆட்சியை பிடிச்சவங்க வந்து இந்தியா கிட்ட வந்து மறுபடியும் வேறு வழி இல்லாமல் இப்போ வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. சைனாக்கு போய் எத்தனையோ இது பண்ணாங்க. ஆனால் அவங்க வந்து ஒரு கண்ணில் வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி பண்ணி அடுத்த கண்ணில் வந்து கடனாளி ஆக்கி விட்ருவாங்க. இப்போ அதை தான் வந்து அவங்க வந்து பண்ணிட்டாங்க. இந்தியா வந்து டூரிஸ்ட் வந்து மாலத்தீவு வந்து டூரிஸ்ட்டை மட்டுமே நம்பி இருக்கிற ஒரு நாடு. இப்போ இந்தியாவிலேருந்து ஊர்பட்ட டூரிஸ்ட் அங்கே போயிட்டுருந்தாங்க. இப்போ முதல் போன அளவுக்கு போகிறதில்ல, இப்போ சற்று குறைவாக தான் போயிட்டுருக்குறாங்க. மறுபடியும் வந்து டூரிஸ்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இந்தியாவை இந்தியா கிட்ட வந்து கெஞ்சி கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதுக்கு வந்து பிரதமர் வந்து எந்த ஆட்சேபனையும் வந்து தெரிவிக்கல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்தியாவிலையும் இப்போ தேர்தல் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்தியா பெ பெரிய டெசிஷன் எதுவும் இப்போ வந்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் வந்து பெரிய முடிவுகள் வந்து எடுக்க முடியும். எனவே இந்தியா வந்து அமைதியான போக்கை, மென்மையான போக்கை வந்து கடைபிடிக்குது. இதுக்கு வந்து என்ன எந்த மணி எந்த கவர்மெண்ட் இந்தியாவில் நீ அடுத்து வந்து அமையுதோ அந்த கவர்மெண்ட் வந்து இப்போ இருக்கிற டெசிஷன் வந்து கண்டினியூ பண்ணுமா அல்லது வந்து மாலத்தீவுக்கு சப்போர்ட் பண்ணுமான்னு சொல்ல முடியாது. பொறுத்திருந்து தான் பார்க்கணும். Thanks for வாட்சிங். சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலுக்கு. பாய்.